வணக்கம் மக்களே, பராசக்தியால் ஜனநாயகன் படத்திற்கு திரையரங்குகள் கிடைப்பதில் பிரச்சனை ஏற்படுகிறதா அப்படின்னு நம்ம ஊடகங்கள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு ஒற்றை வார்த்தையில் பதில் கொடுத்த நம்ம செங்கோட்டையன் அவர்கள், நீங்களே பாருங்க.
இப்போ இந்த ஜனநாயகன் படத்துக்கும் பராசக்திக்கும் ஒரு இது போட்டுருக்காங்க, இந்த தியேட்டர் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி.
பொதுவாக ஒவ்வொரு திரைப்படத்தை வெளியிடுகிற போது வளர்ந்து வருகிற இயக்கத்திற்கு இதுபோன்ற தடைகள் வரத்தான் செய்யும்.
இப்போ அதிமுக இருந்து வேற யாராவது முக்கிய புள்ளிகள் இந்த தமிழக வெற்றி கழகத்தில்?
நான் தான் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன், பொங்கல் வரையிலும் பொறுத்துக் கொள்ளுங்கள், அதற்குள்ள எத்தனை பேர் வருகிறார் என்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
அதே போல ஓபிஎஸ் டிடிவி நீங்க சேருவாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை நடந்துருக்குன்னு.
இல்லை, அவர் சேருவார் என்பதல்ல, நம் கூட்டணி இடம்பெறுவார்.
இப்போ இந்த சிபிஐ என்கொயரி எந்த அளவுக்கு போகுதுன்னு
சென்று வந்தவர்கள் தான், ஒன்றும் அவரிடத்தில் நான் கேட்கவில்லை. அவர் வந்ததற்கு பிறகு நான் இங்கே கோவைக்கு வந்துவிட்டேன். ஆகவே என்ன நிலை என்பதை அவரிடத்தை அறிந்துதான் சொல்ல வேண்டும்.
இப்போ இந்த ஜனநாயகன் படம் பாடல் இசை விருதுல வந்து மலேசியாவில் பண்ணாங்க, அங்கே பாதுகாப்பு நல்லா இருந்ததுன்னு. தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட பொதுக்கூட்டத்தை
பொதுவாகவே உலக வரலாற்றில் மலேசியா மண்ணில் இவருடைய கேசட் வெளியீட்டு விழா என்பது ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாரத பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் விமான நிலையத்திலிருந்து பாதுகாப்பு அளித்து சாலையிலே ரோட் ஷோ என்பார்களே, அது நடைபெற்றது. முதல் முறையாக மலேசியா நடைபெற்றது. மலேசிய மண்ணில் 1 லட்சம் பேர் அங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்தார்கள். மலேசியாவில் எப்போதுமே இட நெருக்கடி என்று சொல்ல இயலாது. டிராபிக் ஜாமானது 2 மணி நேரம் ஒவ்வொரு நாட்டிலிருந்து வந்தவர்கள், பக்கத்தில் இருக்கிற நாட்டிலே வந்தவர்கள் எல்லாம் வாகனத்தில் செல்வது 2 மணி நேரம் தாமதம் ஏற்பட்டது என்ற வரலாறும் அங்கே இருக்கிறது.
இதே போல அரசு இதில் வந்து பல்வேறு போராட்டங்கள் ஜாக்கிரதையாக பண்ணாங்க. நேற்று வந்து கலைகளை அறிக்கை எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரையிலும் முழுமையாக அதை தெரிந்ததற்கு பிறகு பத்திரிகை வருகிற செய்தியை வைத்துவிட்டு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் போடப்பட்டிருக்கிற ஜியோ எப்படி இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்துவிட்டு என்ன நிலை இருக்கிறது என்பதை ஆய்ந்துதான் அதற்கு பதில் சொல்ல இயலும். சரி, மொத்தத்திலே இது தேர்தல் அறிவிப்பு தான்.
அந்த பல்வேறு கட்சிகள் வந்து தேர்தல் வாக்குறுதியை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழக தேர்தல் வாக்குறுதி எப்படி இருக்கு?
பொறுத்திருந்து பாருங்கள்.
ஜனநாயகன் ட்ரெய்லர் பார்த்தீங்களா சார்?
மிக எழுச்சியாக இருந்தது. அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
அரசியல் அதுதான் வந்து சினிமா இதில் அதுதான் கடைசி படம் அப்படிங்கும்போது அரசியல் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கலாம்?
திரைப்படம் வெளிவந்ததற்கு பிறகு மக்களை வியக்கத்தக்க அளவுக்கு இருக்கு.